அதாவது இந்த ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு நாளுமே எல்லா அடியவர்களையும் இந்த இடத்த நோக்கி நகர வச்சு
ஐயா அதான் ஐயா ஐயா அதான் இந்த துண்டு அந்த ஐயா
ஏம்மா
அந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி
அந்த துண்டு துண்டு
எல்லாத்துக்குமே உரியவர் நீங்கள் தாங்க.
ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நடந்த அந்த ஜீவ சமாதி வந்து கரெக்டாக மே ஒன்னாம் தேதி இங்கே அந்த மகா சமாதி அமைக்கிற வரைக்கும் பெரிய சின்ன ஐயாவும் ஒவ்வொரு நாளும் எல்லாருமே இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே இந்த ஊர் ஃபுல்லாக அன்னதானம்லாம் பண்ணவர். அப்போ கடைசியா சின்ன ஐயாட்ட கேட்குறாங்க, அவர் எங்கே தாங்க அது பண்ண, இந்த இடத்துல தாங்க ஐயா வைக்கணும், ஏன்னா இங்கே தான் பாபா கோயில் பெருசாக வரப்போகுது, உலகமே வரும் அங்கே அப்படின்னு சொல்லி சின்னையா தான் லாஸ்ட் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சார்.
இது இது ஐயா அன்னைக்கு இங்கே அவரை கொண்டு வரதுக்கு முன்னாடி அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு.
அதனால தான் லாஸ்ட்
நாங்கள் வந்துட்டு நாங்கள் தான் அன்னதானம் போட்டிருக்கோம் ஊர் முதன்னைக்கு புளியை வெட்டியாச்சு.
உணா தொல்காப்பியம் இந்த துண்டது
அங்கே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க ஹாஸ்பிட்டலில், பிரச்சனை ஆகி போச்சு, இஷ்யூ ஆகி போச்சு. நைட்டு இங்கே தங்கியிருக்கோம். ஐயா சமாதி இது. இங்கே ஒரு நாலஞ்சு சேர் போட்டு நாங்கள் ஒரு கேஸ் லைட் ஒன்று வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம். அது இது இல்லைன்னா ஆஃப் ஆகி போச்சு. அப்புறம் கெஸ்ஸை ஒரு தீயை கொளுத்தி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் சாமான் நல்லா பத்திரமா எடுத்துன்னு போறீங்களா?
நைட்டு ஒரு ரெண்டு மணி பன்னீர் இருக்கார் தெரியுங்களா உங்களுக்கு, வடபன்னீர்.
உங்களுக்கு என்ன தேவை எடுத்துக்கோங்க. எனக்கு எதுவும் வேண்டாம்.
அவர் நாங்களாம் அவருக்கு கிளம்பி போயிட்டார். உள்ளே வந்து கடபர் சவுண்டு கேட்குது, டங்கு டங்குன்னு.
ம்
பார்த்தா நாங்கள் நாலு அஞ்சு பேர் தான் இருக்கோம். பயப்படுறாங்க கூட. எனக்கு ஒரு மன தைரியம் இருந்தாலும் நான் அப்படியே உட்காந்து ஆசனம் போட்டு
தம்பி கொஞ்சம் கீழே உட்காந்து இருங்களேன், கீழே உட்காந்து.
கீழே கீழே
ஐயா கிட்ட போடுறேன் விண்ணப்பம், ஐயா என்னங்க ஒரு பயப்படுறோம்.
பால்
பார்த்தா அந்த சேரில் அப்படி உட்காந்துருக்காரு கம்பீரமாக.
பா
ஹைகோர்ட் அந்த இடத்துல அப்படியே கம்பீரமாக சேர் அப்படி விட்டு உட்காந்துருக்கிறாரு. அப்போ நான் யார் அதுன்னு கேட்குறேன், ஸ்ரீதரன். அந்த பையன் ஸ்ரீதரன் ஸ்ரீதரன் அவன் தூக்கம் போயிட்டு அந்த இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கிறான்.
ம்
பார்த்தா வேறு யாரும் இல்லை, அப்படி கம்பீரமாக அப்படி சேர் அவர் எப்படி உட்காந்துருப்பாரு அந்த மாதிரி கம்பீரமாக சேரில் அப்படி உட்காந்து.
ம்
நீங்கள் வாங்க, பொறுமையாக வாங்க.
அப்படி எனக்கு பயம் வந்துருச்சு ஒரு பக்கம்.
நான் இதை ஆட்டோல இருந்தீங்க, ஆட்டோலையா இருந்தீங்க, இது கொஞ்சம் எடுத்துட்டு போங்க.
இருந்தாலும் ஐயா எங்களுக்கு பயமுறுத்தாத மாதிரி இருக்கிறீங்க ஐயா, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம்.
சரிம்மா.
அப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம்
இதெல்லாம் அடிச்சா கூட நீங்க கோயிலுக்கு
ம்
அடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆமாம், அவருக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன்.
இல்ல இருக்க ஐயா இருக்காரு இருக்காரு இல்ல இருக்காருன்னு சொல்லி இருக்கேன்னு சொல்லிட்டாரா இன்னைக்கு?
இருக்கேங்கிற
பாருங்க.
எல்லாமே எடுத்துட்டு டப்பா கொடு.
அதே மாதிரி நிறைய மிகப்பெரிய அனுபவங்கள் அவர்.
எல்லாம்
நான் ஒரே ஒரு நாள் தான் பார்த்தேன் அவரை.
சாப்பிடுவாங்க.
இங்கே யாரும் வரல, எல்லாம் கிளம்பி போகிறாங்க.
ஹைகோர்ட்டில் போய் ஞானமுருகன் தான் சொல்கிறார்.
ஆ இதெல்லாம் வரட்டும்.
நான் கோர்ட்டில் ஒரு கேஸ் விஷயத்துக்கு போயிட்டு இருக்கேன்.
வாங்க, எடுத்துன்னு போயிடலாம்.
ஐயாட்ட வந்துட்டு வடபழனி கொஞ்சம் சொல்லிட்டு அங்கே போவேன்.
ம் அதான் எடுத்து வைக்க.
போனால் இவர் என்ன சொன்னாங்க, கோர்ட்டாண்ட ஒருத்தர் உட்காந்துட்டு பார்த்துட்டு வந்துருங்க. நான் நான் போய் கோர்ட்டாண்ட போய் தேடுறேன். எனக்கு மகான் எப்படி இருப்பாங்க, ஃபுல் ஷர்ட்டு போட்டிருக்காரு, சும்மா பட்டை அடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு.
ஆமா. ஆ
நான் அப்படி தேடி பார்த்துட்டு அவரையும் பார்த்துட்டு வருவேன்னு போயிட்டு ஏற்ற டீ கடையில் ஒரு டீயை குடிச்சிக்கிட்டு, நானும் ஒரு சொன்னால் இவராக தான் இருக்குமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூப்பிட்றாரு என்ன போன கிட்ட, நீ தேடி வந்தால் நான் தான் சாமி,
இதெல்லாம் பதிவு பண்ணீங்க சாமி நமக்கு.
கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இதெல்லாம் எடுத்து
நீ தான் நான் தான் சாமி, உங்களுக்கு என்ன சாமி, ரைட்டில் ஒருத்தர் லெஃப்டில் ஒருத்தர் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் கொடுத்து வச்ச புள்ள அப்படின்னாரு.
இந்த மணி தட்டெல்லாம் எடுக்கணும்.
யார் ஐயா சொல்கிறாரு, பரஞ்சோதி பாபா சொல்கிறாரு. அப்பா சித்தப்பா பெரியப்பா ரெண்டு பேர் இருக்காங்க, உங்களை பார்த்துக்குவாங்க, நீங்கள் ராஜ் ராஜா விட்டு கண்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன சொன்னேன், ஐயா நான் மனசுக்குள்ளே நினைக்கிறேன், சரி ஏதாவது டீ கீ வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாரா அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த செகண்ட், சாமி வாங்கி கொடுங்க சாமி நான் சாப்பிட்றேன்னு.
பா.
அப்புறம் போய் டீ கடையில் போய் ரெண்டு கப்பில் சூடாக இருந்து அது ரோடு கிராஸ் பண்ணி வர வரணும்.
ஆமா.
வந்து டீயை வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன்.
ம்
கொடுத்தோன்னே முறைப்படி பார்த்தா நான் தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், நீங்கள் பெரிய இடத்துலேருந்து வந்திருக்கீங்க, அதனால இந்த சார்பாக நான் இந்த பாதி டீயை ஊற்றி எனக்கு கொஞ்சம் கொடுத்து ஒரு பிஸ்கட்டை கொடுத்துட்டு எனக்கு கொடுத்தாரு.
ம் ம் வேணாம். ம் ம் எவ்வளோ? ஆ, பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தானா? ஆனால் ஹிந்திக்காரனுங்க
சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லலாம் சாமி, நிறைய சொல்லலாம் அப்படின்னாரு.
ஐயோ, பத்து ரூபா தானே போட்டுக்கிட்டானா?
நான் என்னங்கய்யா சொல்கிறது, இல்லை இப்போ ஆட்சி மாறப்போகுது,
நீ இல்லை கேட்டு பாரு. அவனுங்க ஏதோ கோயிலில் வேலை செய்கிறதுனால.
ம்.
ம் சரி, அதான் நமக்கு இல்லை, நாம் என்ன பண்ணுறது?
என்ன சொல்கிறாங்கன்னா இந்திரா காந்தி சொல்லிட்டாங்க சோனியா தான் உட்காரணும்.
அவனுங்க பாவம் பொழைக்கட்டும்.
நான் நேரு வரையும் பேசிட்டேங்க,
ம்.
ஓ ஓ, கம்பெனிக்கா? சரி சரி, இது வேலை செய்கிறதுனால அவனுக்கு கேட்குறேன்.
எம்ஜிஆர்கிட்டையும் பேசிட்டேன், எல்லாம் சோனியா தான் உட்கார வைன்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்.
அப்புறம் வந்து அப்பாக்கிட்ட கேட்குறேன், ஏன்னா ஐயாவை சொல்கிறாரு, ஐயா அப்பா தான் அப்பாட்ட, அப்பா கூட அதுதான் சொல்கிறாரு. என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சாமி நான் நீங்கள் சொல்லாங்க, உங்களுக்கு தைரியத்துக்கு சொல்லலாம் சொல்லலாம்.
ஏன் எதுக்கு
ஐயா நீங்கள் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அந்த இதில் ஓன்னு வந்தாங்க அந்த அம்மா.
அனுப்பலையா? வேண்டாமா, அனுப்பிச்சு விட்டாளா?
அடுத்தப்புறம் பை எலெக்ஷன் நடக்குது இங்கே.
சரி வை, அப்படியே ம்.
அந்த நேரத்துக்கு நானும் இவர்ல எல்லாம் சின்னையா ரூமில் உட்காந்துட்டு இருக்கோம். பெரியா கிட்ட போய்ட்டு பெரியா எதுவும் பதில் சொல்லி இவர்கிட்ட வந்து கேட்குறோம். அப்போ நான் சொன்னேன், இவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேரும். ஐயா வணக்கம், இவங்க ரெண்டு பேரும் சொல்ல மாட்டாங்க, அங்கே ஹைகோர்ட்டில் ஒருத்தர் இருக்கார், அவர்னா பக்காவாக சொல்லுவார் அப்படின்னு சொன்னோன்னே சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் நாளை காலைக்கு வரும்னு முடிவு பண்ணுறோம்.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ எடுத்துட்டு அரிசி அந்த பழம்லாம் வச்சுக்கோ.
மறுநாள் கா என்னன்னு சின்னவர் சொல்கிறாரு, போங்க போங்க அவர் படுத்திருப்பார் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாரு.
ம் போகணுமா?
நான் என்னடான்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில்
அந்த அரிசி அந்த பையில போ, அந்த ப இதில் அள்ளி போடுங்க.
இந்த கவர்லையா?
ஆ, பூ உதறிட்டு அப்படியே எடுத்துரு.
வேலாயுதம் எனக்கு ஃபோன் அடிக்கிறாரு சின்னவர் போயிட்டு, ஏன்னா ரெடி ஆகிட்டீங்க, நான் ரெடி ஆகிட்டேன் சாமி போனோம். நம்ம போய் என்ன பண்ண, அவர் சமாதி ஆகிட்டார்.
ஆ, சமாதியான
அவர் படுத்திருக்காரு. ஆ நீங்கள் போங்க, அவர் படுத்து தூங்கிட்டு பாரு போங்க அப்படின்னு.
சிறப்பு. அதாவது இந்த நாள் வந்து அடியார்கள் எல்லாரும் சங்கமிக்கிறதே ஒரு பெரிய சிறப்பான அனுபவம் தான்.
அதனால
ஏன்னா சுப்பிரமணியன் வந்து பரஞ்சோதி பாபா ஆலயத்துல எனக்கு தெரிஞ்சு வந்து எவ்வளோ அனுகிரகம் மிக்க ஒரு ஆலயமாக இருந்தாலும், ஐயா பிரத்யட்சமா உயிரோடு இருக்கிற இடமா இருந்தாலும், யார் என்னத்தை கொண்டு வராங்க, என்னத்தை போடுறாங்க, யார் எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியாம ஒரு ஒரு இறமுறை ஒரு ஒரு முறைத்தர இல்லாம இருந்தது. அப்போ சுப்பிரமணியன் வந்து அங்க போயிட்டு அங்கேயே தங்க ஆரம்பிச்ச பிறகு பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒழுங்குமுறை வந்து யாருன்னா ஒருத்தவங்க வந்து அதுக்கு பொறுப்பா இருக்கும் பொழுது அவர் தொட்டு நிறைய அடியார்கள் வந்து பார்க்கும்போது ஸோ ஒரு உரிமையா, என்னதான் ஐயா இடத்துல இருந்தாலும் நம்ம அவ்வளோ ஈஸியாக கனெக்ட் ஆக முடியாது ஐயாவோட, ரொம்ப டீப்பாக மெடிடேட் பண்ணணும் பல நாட்கள்.
அந்த சொம்பு எடுத்து சொம்பு.
ஆனால் அவர் கூட எல்லாம் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆலயம் வந்து ஐயா இடத்துல வந்திருக்கிறது. முக்கியமான காரணம் அந்த அன்னதானம் நடக்கிற எல்லா இடத்துலையும் எல்லா சீசன்ல இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் இப்போ சத்குரு சின்னையாவுடைய அந்த ஜீவ சமாதின்னு பார்த்தீங்கன்னா கார்லின் சார் வந்திருக்கிறாரு. அவங்க எல்லாருமே ஒவ்வொரு இதுவும் வந்து நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை.
அதான் சொன்னேன்.
ஏன்னா நடத்துறது அவங்க.
அவர் எழுதி
ஸோ இப்போ அந்த இடத்துல இருந்து அப்படிப்பட்ட எல்லா அடியார் பெருமக்களும் சந்திக்கிறதே வந்து மிகப்பெரிய யாகம்.
அவர் எழுதி கொடுத்துட்டாரு. கையெழுத்து அப்படியே வச்சுங்க. நம்ம ஏதோ இன்விடேஷன்லாம் ஐயாவோட கையெழுத்து
எல்லாருடைய ஆத்ம ஜோதி கலக்கிற இடம் வந்து ஆ ஐயாவுடைய கையெழுத்து
அவங்களுக்கு கொடுத்தது, அவருக்கு கொடுத்த கையெழுத்து.
என்னண்ணா
ஐயா எழுதி கொடுத்தாரு.
இல்ல.
ராஜா
தண்ணி கேன் இல்லைங்கண்ணா?
வண்டியில் இருக்குதுண்ணா.
இதான் இதில் எடுத்து
அது நம்மளுக்கு தான், எல்லாமே நம்மளுக்கு தான்.
பயங்கரமான ஆளுங்க.
ஐயா தான் சைனிங் அத்தாரிட்டி, ஐயா தான் ஷைனிங் அத்தாரிட்டி. எல்லாருடைய எல்லாரும் ஷைன் ஆகிறதுக்கு அவர் தான் அத்தாரிட்டி.
என்னது என்னது?
ஐயா எழுதுனது ராஜா.
ஐகோர்ட்.
ஓ, நீங்கள் அப்ப இருந்தே வச்சிருக்கிறீங்களா?
இந்த இந்த முருகன்றவங்க அப்படிதான் இருப்பாங்க சாமி. என்கிட்ட எழுதி
ம்.
அப்பா.
கொடுத்தாரு, எங்க போட்டேன்னு தெரியல.
எனக்கு ஏதோ நம்பர் வந்து.
இந்த